அடம்பா
உன் உடலை தொட்டால் பஞ்சு போல இருக்கின்றது.
எல்லாம் பச்சை தாண்டா. என்ன ஆன வந்தா?
ஏன் பெண்ணாக பிறந்தவள் பாவாடை கட்டிக் கொண்டு வந்திருக்கின்றாய்?
ஓ அம்மா, இவன் மென்டல் பழகுது. இதுவாடா பாவாடா.
விடமாட்டேன் உன்னை.
அம்மா அம்மா முடிச்சு வர வராம இருக்குமா? ஊமை படம் ஓட்டிக்கிறா பாரு, ஓட்டி.
அந்த படுபாவியா இப்படிப்பட்ட செயலை செய்தால் அவளை தான் நல்லவன் என்று நம்பிவிட்டேனே ரஞ்சிதா.
நான் ரஞ்சிதா, நான் ரஞ்சிதா மேடம், நீ நித்யானந்தா சாமியாரு. வா திருவண்ணாமலையில ஆபாச படங்கள் ஆண்டா என் பார்க்க அறக்கிற.
என்ன இது? அரவங்காட்டுக்கு வந்துவிட்டு என் தங்கை எங்கே இருக்கின்றாள் என்று தெரியவில்லையே. அவளை தேடி அவளை கொன்று விட்டு தான் திரும்ப வேண்டும். புறப்படலாம் இப்பொழுது.
அம்மா ஐயோ அம்மா, தேவடியா முண்டை போன தீபாவளிக்கு தானே குளிச்ச, அடுத்த தீபாவளி வந்தா தானே குளிச்சிருக்கணும். அம்மா ஐயோ
ஐயோ, என்னை காப்பாத்துங்க, இந்த ஆத்துல அடிச்சிட்டு போற தண்ணி வலிக்கு.
அம்மா பயப்படாதம்மா, தண்ணியை கெட்டிமா குடிச்சுக்கம்மா, தண்ணியை கெட்டிமா குடிச்சுக்கம்மா. யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல, யாருன்னா ஆம்பளை இருந்தா வாங்கல.
பெண்ணே, என்ன உனக்கு?
நீ யாரு? ஆம்பளை பாரு.
பெண்ணே, வந்துவிட்டு நான் உன்னை காப்பாற்ற கவலைப்படாதே. எதற்காக கவலைப்படுகின்றாய்? நான் உன்னை காப்பாற்றுகின்றேன் பெண்ணே.
டேய் அடா பாரு. ஐயோ அம்மா, ஐயோ என் அடுப்பை உடச்சிட்டான் அம்மா, சப்பு வரலையே.
பெண்ணாக பிறந்தவள் மேலாடை இல்லாமல் இருக்கலாம். மேலாடை போட்டுக்கொள் பெண்ணே, மேலாடை போட்டுக்கொள், மேலாடை போட்டுக்கொள் பெண்ணே,
இந்த கம்பெனில யாரும் என்ன ஆம்பளையா மதிக்கல நினைக்கிறேன்.
மேலாடை மேலாடை நல்லா போட்டுக்கொள். அடிபட்டு விட்டதா? அடிபட்டு விட்டதா?
ஐயோ முன்னாடி ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியலையே. கத்துறது என் குழந்தைடா.
அப்ப நீ கத்தவில்லையா?
அம்மா ஐயோ யாரு
ஐயோ ஐயோ,
அங்க தண்ணி உள்ளந்து இதே மாதிரி ஈத்தாரா?
ஐயோ, என்ன ஆச்சு தெரியலையே.
எப்பா டே, யார் பத்த பொண்ணுன்னு தெரியலடா டே.
ஐயோ,
ஐயோ தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற வாடா, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் பண்ணலாம்.
யார் அது முதல் உதவியா?
அதான் ஃபர்ஸ்ட் ஏடா.
ஃபர்ஸ்ட் ஏடு.
ஏ அமைக்க அமைக்க என்னடா மானாவரி ஆயிடுறா.
என்னாச்சு தெரியலையே.
ஐயோ, ஒரு மூச்சு பேச்சு கூட வரலையே.
வாயப்ப.
ஏந்துட்டாங்க ஏந்துட்டாங்க ஏந்துட்டாங்க. யார் அவரு?
தாத்தா
இல்லப்பா மாமா, இந்த கம்பெனிக்கே நான் தான் மாமா. அப்பா அம்மா இல்லாத பொண்ணு ஆத்துல அடிச்சு போறான்னு காப்பாத்துனா சொன்ன உன்னை அடி தைச்சா போடா போன தெரியுங்கிற எப்படி?
ஆமா பெண்ணு, யார் அந்த ஆண்டி? உங்க அம்மாவா நல்லா அழகா இருக்கிறாங்களே.
உன் ஆண்டி அம்மா சைக்கிள் ஆண்டிப்பா மழை மழைன்னு அம்மா. அதான்
எங்க
நான் என்னத்துக்கு உயிரா இருக்கணும்? நான் செத்த பிறகாவது கம்பெனி சீர்பட்டு என் கண்ணு முன்னாடி.
ஐயோ, என்னாச்சு கேளுங்க. நல்லா கைத்து இருக்குங்க.
ஆ
திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை வட்டம் தேவனாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலயம் மற்றும் காட்டு.
திருவண்ணாமலையில மாவாட்டினாங்கன்னா எப்ப தருவாங்க? தொழுகை நேரம்.
எங்கே செல்கின்றாய் பெண்ணே?
ஏய் கமலா,
என்னங்க என்ன காப்பா.
மூடு வாய மூடு. உனக்கு ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னே தெரியல. அடங்கா
உன் உடலை தொட்டால் பஞ்சு போல இருக்கின்றது.
எல்லாம் பச்சை தாண்டா. என்ன ஆனை வந்தா?
ஏன் பெண்ணாக பிறந்தவள் பாவாடை கட்டிக் கொண்டு வந்திருக்கின்றாய்?
ஓ அம்மா இவன் மென்டல் பழகுது. இதுவாடா பாவாடா? பகல்லையே பசு மாடு தெரியல உனக்கு, நைட்ல எங்கிருந்து எருமாடு? என்னடா மானாவிய தவி தவி.
என்னங்க என்ன சொன்னீங்க?
என்ன நானாவா மாத்து
இது மனுஷன் கேட்கல. உங்களை பார்த்தா
போய் பாம்பே கிட்டு போறதுக்காக ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. என்ன என்ன பண்றாங்க போய் போய் வெளியா.
எங்க குல தெய்வம் அடி ஏழை
எங்கள் குல தெய்வம் அடி ஏழை முத்து மாறி அடி ஏழை முத்து மாறி.
அஞ்சாறு கோபுரமா ஆயிரக்கால் மண்டபம்.
தா தகுர்தை தைதோம் தகுர்தா தகுர்தா தத்தின தாம் தத்தின தகுர்தா தத்தின தாம் தத்தின.
உன்னை விட அந்த பெண் அழகாக இருக்கின்றாளே.
உடப்ப கட்ட முடிச்சு கூட
வேண்டும் என்றால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளட்டா?
இவன் சொல்றத பார்த்தா எனக்கே சந்தேகமா இருக்கு. ஆமாண்டா ஆம்பளை தாண்டா நானு. தாய் தந்தை இல்லாத மகள் உயிரையே காப்பாத்திருக்கிறார்.
ஆமா, எங்க நான் சென்று வரேன்.
மிகவும் நன்றி. போய் வாடா ராஜா.
அந்த பொண்ணு சொல்றதா?
மரியாதை கட்டுக்கோ, மான கட்டுக்கோ. நீ உள்ள போ. உனக்கு என்ன இங்க வேலை? உனக்கு என்ன வேலை? உன்னை யார் கூப்பிட்டாங்க? போ போ போ.
போயா, வாசல்ல காவலுக்கு போயா.
காவலுக்கு உக்காருவான். நானாக்கா
போயா, உள்ள போயா.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு வளர்த்தம் பாரு.
எனக்கு அது ஓடும்.
ஐயோ அந்த பயம் பிடிக்குமா?
ஏய், போ உள்ள போ. என்னங்க?
ஏய்
ஆமா,
அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு வளர்த்தன இல்ல. போ, அவனை நம்பி போ.
நீ என்ன பிரயோஜனம்? நீ என்ன பண்ணி வச்ச? நீ ஒண்ணுமே செய்யல.
போ, செய்வான் பாரு, போ. போமா போ. 10 மாசத்துல வயிற்று நின்னுட்டாங்க.
போடுங்களா?
போன் பண்ண அப்புறம் ஏன்னா நான் முயாம ஆயிட்டேன்னா எனக்கு யானா மேல.
நம்ம பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது.
விடமாட்டேன்டா உன்னை, விடமாட்டேன்டா உன்னை.
ஐயா ஐயா பெரியவரே,
ஆமாப்பா, எனக்கு பெரிய வேற.
விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை,
பாத்துப்பா பாத்து. என்ன இப்படி குடும்பம் பண்றாங்களே.
விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை.
நான் என்ன பண்ணேன்?
என்ன
உடம்ப வச்சுக்கணும், ஓட முட்டா ஓடியார முட்டா நம்மளால.
யார் தெரியுமா இவர்கள்? யார் தெரியுமா இருவரும் லவ் பண்றாங்க. நீ
என்னப்பா லவ் பண்றாங்களா?
லவ் பண்றாங்க.
அதனால அவங்கள அடிக்கிற.
ஆமா.
நீ நான் வெங்காயமா வெட்டிக்கிற?
நான் காதலுக்கு இல்ல சொல்ல, ஆனா காதலுக்காக என் தந்தைக்கு பாலிலே விஷம் கலந்து என் தந்தையை கொன்று விட்டால் அடி.
பாலு கதை இன்னுமா ஓடிக்குது? இன்னும் யாருன்னு கண்டுபிடிக்கல. முடிஞ்சிச்சா?
பாலிலே விஷம் கலந்து என் தந்தையை கொன்று விட்டால் அந்த சதிகாரி.
ஐயா,
என்னடி
உடன் பிறந்த தங்கையா, பாலிலே விஷம் கலந்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
என் தங்கை கேள்விப்பட்டேன் அன்று.
பதில் கிடைப்பது என்று.
என்ன சொல்கின்றாய்?
பாலில விஷம் கலந்தது யாருன்னு அப்பவே நான் சொல்லியிருப்பேன்.
சொல்லிருப்பாய்.
அப்பவே சொல்லியிருந்தா நாடகம் அப்பவே முடிச்சுட்டு இருந்தோம். அதனால ஒரு 5 மீனிக்கா சொல்லலாமா? அப்படி கூப்பிட்டா போயிட்டு வர சொல்லலாம்.
அப்படியானால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
பத்திர மாதத்தை தங்கமடா உன் தங்கை.
என்ன சொல்கின்றாய் கோணகுமாரி? என் தங்கை ஏதும் அறியாதவளா?
கோணகுமாரியா? நான் எங்க கோணையா நின்னுங்க? நானாடா கோணகுமாரி? அம்மாவாசைன்னா மலையனூர்ல வந்து பாரு.
சொல் பெண்ணே, யார் அந்த செயலை செய்தது?
டேய் இரு, இந்த உண்மையெல்லாம் தெரிந்தவன் நான் தான்.
சொல்லடி, சொல்லடி. எப்படி உனக்கு தெரியும்?
அமைச்சர் கருணாகம் இருக்கிறானே.
ஓ கருணாக மனைவி நீதான் கருணாகியா?
ஐயோ, மனைவி இல்லப்பா, அவன் கூட இருக்கிற காவலாளி.
காவலாளியா?
என்னை பார்த்தா தெரியவில்லையா?
உன்னை பார்த்தால்
நீ ஆடுற, இது எதுக்கு நீ ஆடுற? நல்லா ஆம்பளை தான் நேரம் நில்லாது. நான் பொம்பளை தான் நின்று கிடக்குறேன். அதான் ஒரு அந்த மாதிரி கேட்கிறாரு. நீ எதுவும் நினச்சிக்க.
யார் யார் சொல்ற தெரு கிடையாதா? நைட்டெல்லாம் புடவை கட்டிக்கணும் சுத்துற ஆளுங்க இவங்க. போயிட்டு வந்தா பேண்ட் மாட்டிக்கணும் நாம்பலன்றாங்க.
சொல் பெண்ணே, யார் அந்த செயலை செய்தது?
நான் பொம்பளை கிடையாதுடா பாவி. உங்களால கூத்தா இருக்கும்.
சொல் பெண்ணே, யார் அந்த செயலை செய்தது?
ஐயா, பாலிலே விஷம் கலந்து
பாலில் விஷம் கலந்து என் தந்தையை யார் கொண்டது? சொல் மும்மலை கண்ணி.
பேச.
அழகிகள் கூந்தல் வேற.
பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர்
பாலிலே விஷம் கலந்து என் நாட்டு மன்னர் என் தந்தையடி மல்லிகா.
விட்டு போட கொல்லிக்கா என்ன அதுக்கு தானே மல்லிகாவை கூப்பிட்டுங்களாம். ஸ்கூல் படிக்க சொல்ல லவ் பண்ணி அந்த மல்லிகா தானே? நீ எதுக்கு சொல்ற சுகந்தி?
பெண்ணாக பிறந்தவள் இப்படி இருக்கலாமா?
யாருன்னா பேசுறது?
ஐயா,
பால்ல விஷம் கலந்து யாரும் தெரியுமா தெரியக்கூடாதா?
சொல்லிதான் ஆக வேண்டும். சொல்லடி ஏமாத்தா.
நீ வாயை திறக்காத, நான் சொல்றேன். கட்டு, கையை கட்டு. நீ வாயை திறக்க கூடாது. பாலில விஷம் கலந்து உன்னை வாயை திறக்க வேணாம்னு சொல்லிக்கிறான்.
பாலிலே விஷம் கலந்து
இந்நாட்டு மன்னரை கலந்து
என் நாட்டு மன்னரை சொல் சிவரஞ்சனி சொல்.
ஒரு பொண்ணு சிவரஞ்சனி சிவரஞ்சனி பார்த்தா ஐயா, ஒரு பாவமும் மரியாதவள் உன் தங்கை.
அப்படியா?
பாலிலே விஷம் கலந்து உன் தந்தையை கொன்ற படுபாவி யார் தெரியுமா?
பாலிலே விஷம் கலந்து சொல்லடி சத்தியவாக்கம் பாஞ்சாலி.
அமைச்சர் கருணாகம் தான்.
அந்த படுபாவியா இப்படிப்பட்ட செயலை அவளை தான் நல்லவன் என்று நம்பிவிட்டேனே ரஞ்சிதா.
நான் ரஞ்சிதா, நான் ரஞ்சிதா மேடம், நீ நித்யானந்தா சாமியாரு. வா திருவண்ணாமலையில ஆபாச படங்கள் ஆண்டா என் பார்க்க அறக்கிற அவன் பேசுறதுக்கு உன் குழந்தை பொங்குலா.
அப்படியானால்
ஐயா, முந்தைய தவமிருந்து 300 நாட்கள் உங்களை சுமந்து பெற்றெடுத்த தாய் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது இறந்து விட்டார்கள் ஐயா.
என் தாய் உண்மைதான்
உங்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காக உன் தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார்.
என்பதற்காக ஆமாம்,
மாற்று ஆந்தாய் வளர்ப்பிலே வளர்ந்தீர்கள்.
கை வைத்துக் கொண்டு பேச இதமாக இருக்கின்றது. இப்படியே பேசுகிறேன்.
ஐயோ, இன்னும் 2 மாசத்துல அர்த்தம் வணங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாவமும் மரியாதை.
என் தாயா?
உன் தாய் தானாக இறக்கவில்லை.
என் தாய் என்ன சொல்கின்றாய் காம கண்ணி?
காம கண்ணில உன் தாய் தானாக இறக்கவில்லை.
அப்படியானால் யார் அந்த செயலை செய்தது? ஏமலதா
அன்று மாபெரும் சபையிலே
மாவீரம் சபையிலே
உன் தாய்க்காக அமைச்சருக்காக பேசியது உன் தாய்.
என் தாய் தான் சொல்லடி உத்தம செல்வி.
உத்தரபெரூர் செல்வியா ஓட்ட பாட்டு போறப்ப அட பாவி,
வீட்டுல போக முடியாது, சாத்திருவார்.
ஒரு பாவம் மரியாதை உன் தாயே.
என் தாயை யார் கொண்டது சொல்லடி கற்பக வள்ளி, சொல்லடி.
ஐயா, அமைச்சர் கருணாகர்
ஐயா, அது மட்டும் கிடையாது, பொற்றாமர குளக்கரையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவனோ உன் நாட்டு அமைச்சர் கருணாகம் தான்.
அந்த படுபாவியா?
பலமுறை எடுத்து புரியும், நான் ஒரு ஏழை காரணத்தினால் உதாரத்தில் படித்தவனுடைய தந்தை, அதனால் தான் இந்த ஏழை என் வயிறிலிருந்து சாபத்தை கொடுத்தையா.
முடியா.
இந்த ஏழை தந்த சாபம் உன்னுடைய வாழ்க்கையில் பலித்து விட்டது.
ஐயோ ஆண்டவா, ஏழை கொடுத்த சாபம் தான் என் நாட்டையே இப்படி ஆக்கி விட்டதா? என் தந்தை இறந்து விட்டார், என் தாய் இறந்து விட்டார்கள். இதற்கு நீதான் ஒரு மார்க்கம் சொல்ல வேண்டும் சந்திரமதி.
நான் பெற்ற மகனே லோகிதாசா,
ஏய்,
ஐயா, இந்த ஏழை தந்த சாபம் உங்கள் வாழ்க்கையிலே பலித்து விட்டது.
தீர வேண்டும் என்றால் உண்மைதான்.
பிரிந்த உங்கள் குடும்பம் ஒன்றாக சேர வேண்டும் என்றால் பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய அந்த பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் அன்னை ஆதிபராசக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, இந்த அழகான கிராமத்திலே ரேணுகம்பலாக வாழ்ந்திருக்கும் அந்த சமயபுரம் மாரியம்மனை.
என்றால் உமையவள் ஆதிபராசக்தி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மாரியம்மனை வணங்கினால் இதற்கேற்ற வழி பிறக்குமா? அம்மா தாயே.